ஓம் ஸ்ரீம் கூர்பவராகி நமக. வாழ்க வையகம், வளர்க அனைவரும் செல்வச் செழிப்புடன். ஆன்மீக நிகழ்ச்சி வரிசையில் இன்று நாம் அறிந்து கொள்வது குரு பெயர்ச்சியின் பொது பலன் பற்றியதுதான். மேசராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சியின் வருடாந்திர பலன்கள். உங்களின் சுய ஜாதகத்தில் அரசு வேலை அமைத்து தரும் கிரகங்கள் சரியான இடத்தில் சுப வலிமை பெற்று அமர்ந்திருக்கும் பட்சத்தில் தகுந்த தசாபுத்தி அமைப்புகள் நடப்பில் இருக்குமேயானால் நிச்சயம் அரசு வேலையில் உங்களை அமர வைக்கும் வருடமாக இந்த குரு பெயர்ச்சி அமைய உள்ளது. உங்கள் வசம் இருக்கும் வாகனத்தை மாற்றிவிட்டு அதைவிட நல்ல வாகனம் வாங்க முடியும். வாகனம் இல்லாதவர்களுக்கு தற்போது புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்கிறது. தாயாராலும் அனுகூலம் உண்டு, தாய்வழி உறவினர்களாலும் அனுகூலம் உண்டு. உங்கள் உடலும் மனமும் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். முகத்தில் சந்தோஷம் தெரியும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உங்களில் சிலருக்கு சென்ற காலங்களில் இருந்து வந்த சோம்பல், மந்தம், விரக்தி மற்றும் தோல்வி மனப்பான்மைகள் மறையும். சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். அனைத்து விஷயங்களிலும் இருந்து வந்த தொல்லைகள், தடைகள், தாமதங்கள் விலகி நல்லவைகள் நடக்கும். பிறந்த ஜாதகத்தில் நல்ல யோக தசா புத்திகள் நடந்து கொண்டு இருந்தால் இன்னும் மேன்மையான நல்ல பலன்கள் உண்டு எனலாம். பொருளாதாரம் சார்ந்த நிலையினை பற்றி காண்போம். வேலை, வியாபாரம், தொழில் போன்ற ஜீவன அமைப்புகளில் இருந்து வந்த போட்டிகளும் எதிர்ப்புகளும் பொறாமைகளும் தடைகளும் விலகி அனைத்தும் உங்களுக்கு நன்மை தரும் விஷயங்களாக மாறும். பணிபுரியும் இடங்களில் நிம்மதியான சூழல் இருக்கும். அனைத்து மேச ராசியினருக்கும் பொருளாதார மேன்மைகளும் பணத்தட்டுப்பாடு இல்லாத நிலையும் இருக்கும். குறிப்பாக கடனை திருப்பி தருவதாக உறுதி அளித்திருந்த நாளுக்கு முன்னதாகவே அதை செலுத்த முடியும். ஒருவருக்கு உதவி செய்வதற்காக வாக்கு கொடுத்தால் நிறைவேற்றுவீர்கள். அலுவலகத்தில் தொந்தரவுகள் எதுவும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்களிடம் இருந்து ஒத்துழைப்பு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் அனுசரணையாக இருப்பார்கள். ஏதேனும் ஒரு சிறு காரணத்திற்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவைகள் தற்போது கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு நன்மைகள் உண்டு. அதிகாரமிக்க காவல்துறை மற்றும் நீதித்துறையில் இருப்பவர்களுக்கும் அமைச்சர்கள், நீதியரசர்கள், உயர் அதிகாரிகள், அலுவலகங்களில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கும்.
பொதுமக்கள் தொடர்பான பணிகளில் இருப்பவர்கள், பொது வாழ்வில் இருக்கும் அரசியல்வாதிகள் ஆகியோருக்கு இது கூடுதல் நன்மைகளை தரும் காலகட்டமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு பட்டம் பதவிகள் தேடி வரும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. இருக்கும் இடத்தை விட்டு வெளியே சென்றால் ஒளிமயமான எதிர்காலம் காத்து கொண்டு இருக்கிறது என்பதை அறியாமல் தயங்கி தயங்கி ஒரே இடத்தில் உழன்று கொண்டிருப்பவர்களை கிரகங்கள் இது போன்ற நேரங்களில்தான் இருக்கும் இடத்தை விட்டு வெளியில் தள்ளி அப்போதைக்கு அது கசப்பானதாகவும் வாழ்க்கையை இருண்டு விட்டதாகவும் தோன்றினாலும் சில நாட்கள் கழித்துத்தான் எல்லாம் நன்மைக்கே என்று நம் அறிவுக்கு புலப்படும். அதன் பிறகுதான் நடந்தது எல்லாம் கடவுள் செயல் என்பது புரியும். எனவே எதிர்காலத்தில் நீங்கள் மிகவும் நன்றாக இருக்கக்கூடிய சூழலுக்கு மாறுவதற்கான ஆரம்ப கட்ட அடிப்படை நிகழ்வுகள் இப்போது உங்களுக்கு நடக்கும் நிலை இந்த குரு பெயர்ச்சியில் நிகழ உள்ளது. எனவே கிரகங்கள் தரப்போகும் நன்மையான மாற்றத்தை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு அதற்கு தயாராகுங்கள். ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு சிறந்த பலன்களும் கேட்கும் இடங்களில் சரியான நேரத்தில் உதவிகள் கிடைக்கும். அந்தஸ்து கௌரவம் உயர்தலும் இருக்கும். பணம் தொடர்பான விஷயங்களில் வருமானம் வரும். அடிக்கடி பிரயாணங்கள் செய்வீர்கள். சொந்த தொழில் செய்பவர்கள், வியாபாரிகள் தனது அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் முதலீடாக வைத்து சுயதொழில் செய்பவர்கள் அனைவருக்கும் இது முன்னேற்றமான காலம்தான். தொழில் சார்ந்த நிலையினை பார்ப்போம். சுய தொழிலாளர்களுக்கு உற்பத்தி ஆர்டர்கள் சீராக கிடைக்கும். பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். பண வரவு தடைபடாது வந்து சேரும் அமைப்புகள் உள்ளது. வியாபாரிகளுக்கு வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். போட்டியாளர்களால் தொந்தரவு இருக்காது. கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். விவசாயிகளுக்கு இம்முறை இயற்கை ஒத்துழைக்கும். தேவையான நேரத்தில் மழை பெய்யும். பணப்பயிர் விளைவிக்கும் விவசாயிகளுக்கு பெரிய எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும் காலமாகும். இதுவரை நல்ல வேலை கிடைக்காமல் திண்டாடி கொண்டிருந்தவர்களுக்கு பொருத்தமான சம்பளத்துடன் கூடிய வேலை கிடைக்கும். தொழிலில் முதலீடு செய்ய முடியாமல் திணறிக் கொண்டிருந்தவர்களுக்கு முதலீடு செய்வதற்கு பணம் கிடைத்து நினைத்தபடி தொழிலை விரிவாக்கம் செய்ய முடியும். எல்லா வகைகளிலும் வருமானம் நன்றாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் வெற்றிகரமாக கை கொடுக்கும். மாணவர்கள் உயர்கல்வி கற்பதற்கு மேல் நாடுகளுக்கு செல்ல முடியும். வெளிநாட்டு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். பன்னாட்டு நிறுவனங்களில் வேலை செய்பவர்கள் குறுகிய கால பயணமாக வெளிநாடு சென்று திரும்புவார்கள். புனித யாத்திரை செல்வீர்கள். ஞானிகள் மகான்களின் திருப்பாதம் பதித்த இடங்களுக்கு சென்று தரிசித்து உங்களை புனிதப்படுத்திக் கொள்வீர்கள். சிலருக்கு கேதார்நாத், பத்ரிநாத், நைமிசாரண்யம் இது போன்ற தீர்த்த யாத்திரைகளும் ஆன்மீக சுற்றுலாக்களும் தெய்வ தரிசனங்களும் கிடைக்கும். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு அதிகமாகும். நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு நடத்தாதவர்கள் உடனடியாக அந்த குறையை தீர்க்கும் வண்ணம் குலதெய்வத்தை தரிசனம் செய்யுங்கள். எத்தனை இஷ்ட தெய்வத்தை வழிபட்டாலும் குலதெய்வத்திற்கு மிஞ்சிய சக்தி இல்லை என்பது சித்தர்களின் வாக்காகும். என்னதான் பண வரவு நிறைவாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் சிக்கனமாக இருப்பது நல்லது. ஆனாலும் பணவரவும் பொருளாதார நிலையும் நன்றாகவே இருக்கும். எனவே நிதி நிலைமையை பற்றி கவலைப்பட வேண்டிய நிலை இருக்காது. பெண்களின் நிலையினை பற்றி காண்போம். பெண்களுக்கு தங்கம் மற்றும் வைரத்திலான கழுத்து நகை வாங்கும் யோகம் வந்திருக்கிறது. இளம் பெண்களுக்கு தாலி பாக்கியமும் திருமணம் மாணவர்களுக்கு நகைகள் சேருதல் நடக்கும் யோகம் உள்ளது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மிகவும் அருமையான வாய்ப்புகள் வரக்கூடிய காலகட்டம் இது. அலுவலகத்தில் பிறரால் மதிக்கப்பட்டு பாராட்டு பெறுவீர்கள். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் மாறி சொத்து விஷயங்களில் அனைத்தும் நல்லபடியாக நடைபெறும் காலமாகும். இதுவரை உங்களை பிடிக்காமல் எதிர்த்து கொண்டிருந்தவர்கள் இனிமேல் உங்களை பார்த்து பயப்படும்படி நிலை மாறும். கடன் பிரச்சனைகள் தலை தூக்காது. புதிய கடன்கள் வாங்கும்படி நேரிட்டாலும் பழைய கடன்களை அடைத்துவிட்டு நிம்மதியாக இருப்பீர்கள். வெளியிடங்களில் மதிப்பு, மரியாதை, கௌரவம் நல்லபடியாக இருக்கும். உடல் நிலையும் மனநிலையும் தெளிவாகவும் உற்சாகத்துடனும் இருக்கும். கடந்த காலங்களில் நோய்வாய்ப்பட்டிருந்தவர்கள் நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். வாழ்க்கை துணையின் நிலையினை பற்றி காண்போம். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கும். வாழ்க்கை துணைவரின் மூல பொருளாதார வசதிகள் ஆதரவான போக்கு மற்றும் அனுசரணையாக பேச்சு இருக்கும். வழக்குகளில் சிக்கி அவதிப்பட்டவர்களுக்கு நல்ல திருப்புமுனையாக நிகழ்ச்சிகள் நடந்து உங்கள் பக்கம் அனைத்தும் சாதகமாகும் நிலை உள்ளது. மொத்தத்தில் கிரக நிலைமைகள் மேசத்திற்கு சாதகமாக அமைவதால் இனிமேல் படிப்படியாக வாழ்க்கை அனைத்து விதங்களிலும் முன்னேற்றத்தை நோக்கி செல்லும். மேச ராசிக்காரர்கள் சுய ஜாதகத்தில் மோசமான தசாபுத்தி நடப்பில் இல்லாத பட்சத்தில் நிச்சயம் நீங்கள் நீண்ட நாட்களாக மனதில் உருபோட்டு வந்திருந்த எண்ணங்கள், திட்டங்கள், கனவுகள் ஆகியவை நல்லபடியாக நடக்கக்கூடியது இந்த குரு பெயர்ச்சி பலனாகும். பரிகார நிலைகளை காண்போம். அஸ்வினி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் திருவாரூர் மாவட்டம் பூந்தோட்டம் என்னும் ஊரிலிருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் கூத்தனூர் என்னும் கிராமம் உள்ளது. அங்கு ஸ்ரீ சரஸ்வதி தேவி கோவிலில் வழிபாடு செய்து வந்தால் எல்லா நன்மைகளும் பெறலாம். மேலும் ஸ்ரீ சரஸ்வதி தேவியின் காயத்ரி மந்திரத்தினை தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் 24 முறை சொல்லி வந்தால் ஸ்ரீ சரஸ்வதி கடாட்சம் பெற்று குரு அருளினை முழுமையாக பெறலாம். பரணி 1, 2, 3, 4 நட்சத்திர பாதத்தில் பிறந்தவர்கள் கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள பட்டீஸ்வரம் சென்று ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை அம்மனை வழிபட்டு வரவும். எல்லா வளமும் பெருகும். இவர்கள் துர்க்கை அம்மனின் காயத்ரி மந்திரத்தை துர்க்கையின் முன் 15 முறை ஜெபித்து வர காரிய சித்தியாகும். இதனை நீங்கள் பிறந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் இவ்வழிபாடு செய்து கொள்ளவும். கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் அருகில் இருக்கும் ஸ்ரீ ராமராலயம் அல்லது ஸ்ரீ முருகன் ஆலயத்தில் நீங்கள் பிறந்த நட்சத்திரம் அன்று விஷ்ணு சகஸ்ரநாமம் அல்லது கந்தசஷ்டி கவச பாடலை பாடி ஓர் அர்ச்சனை செய்து வரவும். அனைத்தும் சரியாக முறையாக கடைபிடித்து வந்தீர்கள் என்றால் இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் நமது அடுத்த பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்களை காண்போம் என கூறி, என்றும் ஆன்மீக வழியிலும் அனைத்து ஜீவராசிகளின் பேரானந்த நிலையினை கருத்தில் கொள்ளும் ஸ்ரீ சர்வமங்கல சாயாபுத்திரன் யூடியூப் சேனல். மேலும் நமது பதிவுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.